திராவிட மாடல்.
அடைந்தால் திராவிடம், அடையாவிட்டால் சுடுகாடு.
அடைஞ்சிட்டிங்களா? சரி, 30,000 கோவிலை கையில் வச்சுட்டு இருக்க அறநிலைத்துறை என் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்கிற ஸ்டாலின் நான் கேட்குறேன், நீ என்னைக்காவது கோயிலில் போயிட்டு திருநூறு வாங்கி வச்சிருக்கியா? பாராளுமன்ற தேர்தலில் hindu ஓட்டு எனக்கு வேண்டாம், முஸ்லீம் பாய் ஓட்டு எனக்கு போதும், கிறிஸ்துவ ஓட்டு போதும், hindu ஓட்டு எனக்கு வேண்டாம் சொல்லு. 1960ல் hindu அறநிலைத்துறைன்னு ஒன்று உள்ளே எடுக்கிறா கோவில்களை. 41,000 கோவில்களை அறநிலைத்துறை வசப்படுத்துது. ஆனால் என்ன நடந்தது பாருங்க, இப்போ கணக்கெடுத்து பார்த்தா 30,000 கோவில் இருக்குது. 16,000 கோவிலை 11,000 கோவிலை அப்படியே முழுங்கிட்டாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி. 11,000 கோவில் எங்கே போச்சுன்னே தெரியல. கோவில் கொடியவரின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்று சொன்னார் அவங்க அப்பா கருணாநிதி. ஆனால் அவங்க பையன் நடத்துகிற இந்த அறநிலைத்துறை என்ன நிலைமை இன்னைக்கு? கொடியவர்களே இவர்கள் தான். அறநிலைத்துறைன்ற பேரில் கொடியவர்கள் வந்து ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு அடிமுறை ஆயிடுதுங்க. கோயிலில் வர பக்தர்கள்லாம் போட்டு அடிக்கிறான், அடியாள வச்சுட்டு இருக்கான். அறநிலைத்துறையில் வேலைக்கு யார் தெரியுமா எடுக்கிறா? ரவுடி பசங்களை வேலைக்கு எடுக்கிறா. எடுத்து ரவுடித்தனம் பண்ணுறான். சாமியை வணங்குறவனை கோயிலில் வேலைக்கு போட்டால் சாமியை வழிபடுவான், வர பக்தர்களுக்கு மரியாதை கொடுப்பான். கோயிலில் வரவனை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க பக்தர்களை. பழனியில் காவடி எடுத்துகிட்டு போன பக்தர்களை போட்டு அடிக்கிறா, திருச்செந்தூரில் அடிக்கிறா. சரி, 30,000 கோவிலை கையில் வச்சுட்டு இருக்க அறநிலைத்துறை என் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்கிற ஸ்டாலின் நான் கேட்குறேன், நீ என்னைக்காவது கோயிலில் போயிட்டு திருநூறு வாங்கி வச்சிருக்கியா? யாராவது உனக்கு வச்சு விட்டா கூட உடனே அதை அழிச்சிடுற. ஏன் மசூதியில் போய் குல்லா போட்டுக்கும் போது சந்தோஷமா இருக்கா? இந்துக்கள் ஓட்டு போட்டான்ல உனக்கு? ஏன் hindu ஓட்டு இனிக்குது, இந்துன்னா கசக்குதா? hindu சாமின்னா கசக்குதா உனக்கு? இப்போ என்ன நிலைமை தெரியுமா? திமுக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கூட திமுக ஓட்டு போட மாட்டேன்றான். போட மாட்டான் இந்த ஆட்சி. பாரு, தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு அங்கே கொடுத்த திருநூறை கீழே போட்ட. உனக்கும் அறிவு இல்லை, உன் பிள்ளைக்கும் அறிவு இல்லை, ஆட்சியை நடத்துறீங்க. என்ன மாடலு? தமிழ் மாடல் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, திராவிட மாடல்.
அடைந்தால் திராவிடம், அடையாவிட்டால் சுடுகாடு.
அடைஞ்சிட்டிங்களா? திராவிடமா அடையலை, சுடுகாடு தான் கொள்ளையடிச்சிங்க. hindu கடவுளை திட்டி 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 பேர் வாங்கணும்னு நினச்சிங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? துரதிருஷ்டம், கோவில் உங்கள் வசத்தில் வந்துச்சு. 30,000 கோவில் உங்கள் கையில் இருக்குது. 30,000 கோவிலுக்கு உரியவர் நான் தான் அப்படின்னு சொல்கிற mk stalin உங்களை பார்த்து கேட்குறேன், பொதுவான மக்களும் கேட்குறாங்க, ஒரு கோவிலுக்குள்ள கூட வரமாட்டேன்ற நீ, ஒரு கோவில் பிரசாதத்தை சாப்பிட மாட்டேன்ற, ஒரு கோவில் திருநூறை வச்சுக்க மாட்டேன்ற, கோவில்ல வர உண்டியல் பணத்தை மட்டும் ஏன் எடுக்கிற? அசிங்கமா இல்லை உனக்கு? கோவில் உண்டியல் பணம் எனக்கு வேண்டாம்னு சொல்லு.
இந்த தேர்தல் வருது இல்லையா, பாராளுமன்ற தேர்தலில் hindu ஓட்டு எனக்கு வேண்டாம், முஸ்லீம் பாய் ஓட்டு எனக்கு போதும், கிறிஸ்துவ ஓட்டு போதும், hindu ஓட்டு எனக்கு வேண்டாம் சொல்லு. கோவிலை இடித்தவனுக்கு அவங்க ஓட்டு யாருக்கு? கோவிலை காப்பாற்றுபவர்களுக்கு உங்கள் ஓட்டா, கோவிலை இடித்தவருக்கு உங்கள் ஓட்டு? கவனித்து ஓட்டு போடுங்கள். மக்களை ஓட்டு போடுறது மட்டும்தான் நம்ம முதலாளி. மற்ற 5 வருஷம் அவன் தான் முதலாளியாக இருக்கான். பார்த்துக்குங்க, வாய்ப்பை தவற விடாதீங்க.